Hello friends, welcome to our channel. கறிவேப்பிலை நிறைய பேர் சாப்பிட மாட்டோம், தூக்கி போட்டுருவோம். இட்லி, தோசை, சாதம் இது எல்லாத்துக்குமே சாப்பிட்ற மாதிரி கறிவேப்பிலை துவையல் ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கைப்பிடி கறிவேப்பிலையை நல்லா கழுவி எடுத்து வச்சிடலாம். ஒரு வாணலில் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம், வெள்ளை உளுந்து. இதை லைட்டாக வறுத்து விட்டுடலாம். கடலைப்பருப்பு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துடலாம். இதையும் நல்லா வறுத்து விட்டுடலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வறுபடணும். நாலஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மிளகாய் சேர்த்துடலாம். மிளகாய் நல்லா வறுபட்டதும் ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம், நாலஞ்சு பல்லு பூண்டை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கினதும் நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை சேர்த்துடலாம். கருவேப்பிலையை நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா சுருண்டு நல்லா கருவேப்பிலை நல்லா வதங்கி வரட்டும். கருவேப்பிலை ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். கொஞ்சமாக புளி, கால் மூடி தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கல்லுப்பு சேர்த்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை நல்லா ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்டியான கருவேப்பிலை துவையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thank you.